ரீசெண்டாக நடிகை ஜோதிகாவுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, கங்குவா படம் பார்த்த நடிகை ஜோதிகா அவர்கள் நிறைய பேர் கங்குவா படத்துக்கு எதிராக திட்டமிட்டு அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இன்னைக்கு ஹாட் டாபிக் ஆஃப் சினிமா. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நயன்தாரா வர்சஸ் தனுஷ் இருந்தது. ஆனா இந்த ஜோதிகாவுடைய போஸ்ட்டுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க அப்படியே டாபிக் மாறிடுச்சு. சரி, ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க, அதுக்கான காரணம் என்னன்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. ரீசெண்டாக சூர்யாவுடைய 2 இயர்ஸ் ட்ரீம் சொல்லலாம் கங்குவா படம். கிட்டத்தட்ட ஒரு 1500 தேட்டரில் 10 லாங்குவேஜில் பயங்கரமான எதிர்பார்ப்போட படம் ரிலீஸ் ஆச்சு.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம்னா, ப்ரொமோஷன்ல வந்து படத்துக்கு வந்து ஒரு பயங்கரமான ஹைப் ஏற்றி விட்டாங்க. அதாவது சூர்யா அவர்கள் படம் பார்க்குற எல்லாருமே வாயை பொளந்து பார்க்க போறாங்க. இன்னொரு பக்கம் ப்ரொடியூசர் அவர்கள் இந்த படம் கண்டிப்பா 2000 கோடி டச் பண்ணும், இது சொன்னதாங்க உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆச்சு.
இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வாயை பொளந்து பார்க்க போகிறாங்க.
2000 crore எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்ன 1000 crore என்ன அப்செட் பண்றீங்க?
கம்மி பண்ணிட்டேனா சார்? ஐயோ.
படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லை ரெண்டாவது பட்சம். இந்த மாதிரி ஓவர் ஹைப் ஏற்றி விட்டு படத்தை ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா படம் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கலன்னா ரொம்ப நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ப்ரொமோஷன் எந்த அளவுக்கு பேசினாங்க, ஆனா படத்துல ஒண்ணுமே இல்லை, படம் ஃபுல்லா நாய்ஸா இருக்கு, படத்துல என்ன சொல்றாங்க புரியவே இல்லை, சூர்யாவுக்கு வந்து கதை சூஸ் பண்ண தெரியல, இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு வகையில பார்த்தா படத்துல நாய்ஸ் இருக்குது, அந்த படத்தோட ப்ரொடியூசரை ஒத்துக்கிட்டாரு.
அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும் உருளும்.
இன்னொரு பக்கம் ஜோதிகா அவர்கள் ரீசெண்டா இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. படம் பார்த்தேன், சூர்யாவுடைய உழைப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள், படத்துல இருக்கிற 3 ஹவர்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் படம் வந்து நாய்ஸா இருக்கு, மீதி 2.5 மணி நேரம் படம் பார்க்கலாம். நிறைய பேர் திட்டமிட்டு சூர்யாவுடைய கங்குவா படத்துக்கு எதிராக அவதூறு பரப்புறாங்க, இதனால தாங்கிக்க முடியல. இந்த போஸ்ட் தான் இன்னைக்கு பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஜோதிகாவுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டார் படங்கள் மிகப்பெரிய தோல்வி அடைந்த படங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து அதிகமா வந்து நெகட்டிவ் கொடுக்கல, ஆனா கங்குவா படத்துக்கு மட்டும் ஏன் திட்டமிட்டு கொடுக்குறாங்க, அதுக்கான காரணம் என்ன சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. இது ஜோதிகா தரப்பு கருத்து. ஜோதிகா தரப்பு கருத்துக்கு நிறைய பப்ளிக் கமெண்ட் கொடுத்திருந்தாங்க. என்ன கமெண்ட்னா, நீங்க ஏன் திட்டமிட்டு சூர்யா படத்துக்கு மட்டும் நீங்க சப்போர்ட் பண்றீங்க, இதுக்கு முன்னாடி நிறைய பேருடைய படம் பெரிய ஸ்டார் படம்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு, அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாத நீங்க சூர்யா படத்துக்கு மட்டும் ஏன் சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தா இதுவும் கரெக்டாக தான் இருக்கு. இதுல எது வந்து யார் பக்கம் நம்ம சொல்றதுன்னு தெரியல. ஃபேன்ஸ் பக்கம் சொல்றதா, ஜோதிகா பக்கம் சொல்றதா? ஜோதிகா ஒரு பக்கம் அவங்க கருத்து முன் வைக்கிறாங்க, ஒரு பக்கம் ஃபேன்ஸ் வந்து படம் சரியில்லை, அப்படி இருக்கும்போது நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இன்னொரு பக்கம் போகலாம். படத்துடைய ப்ரொமோஷன்ல உண்மையிலேயே சூர்யாவும் ஞானவேல் ராஜா சொன்னது வந்து நமக்கே வந்து ரொம்ப ஒரு என்னடா அப்படி சொல்றாங்க இல்லையே, படம் அந்த அளவு இருக்குமான்னு யோசிக்க ஆரம்பிச்சது. எனக்கு அப்படியே இருந்தது. ஆனா படம் பார்க்கும்போது தான் ஒரு சில சின்ன சின்ன மைனஸ் இருந்தது. 2000 கோடின்றது எட்டா கனி தான்.
பத்தென்ற சொட்டு சொட்டுறதுக்குள்ள கங்குவா இங்க வரணும்.
இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமால 1000 கோடியே வந்து ரொம்ப ஒரு பெரிய டார்கெட்டு. அப்படி இருக்கும்போது ஞானவேல் ராஜாவுடைய 2000 கோடி டார்கெட் வந்து எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு படம் வந்து 500 கோடி தொட்டாவே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு படம் உருவாகுதுன்னா அந்த படத்துக்கு மேக்கிங்கும் சரி அவுட்புட்டும் சரி நல்லா இருந்தால் மட்டும்தான் மக்கள் கொண்டாடுவாங்க. ஏன் ஒரு படம் நல்லா இருக்குன்னா ஒரு ஃபேன் வந்து 10 பேர்கிட்ட போய் சொல்லுவான். ஆனால் படம் நல்லா இல்லைன்னா ஒரு ஃபேன் வந்து 100 பேர்கிட்ட சொல்லுவான். இதுதான் சினிமாவுடைய லாஜிக் சொல்றது. படம் வந்து நல்லா இருக்கோ இல்லையோ, ப்ரொமோஷன்ல வந்து அவங்க சொன்ன வார்த்தைகளை வந்து பயங்கர ஹைப் ஏற்றி விட்டு கடைசியில் அதுவே வந்து கங்குவா படங்களுக்கு ரிவெஞ்ச் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் வந்திருக்கு, நல்ல படங்கள், அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாத இவங்க சுமாரான படத்துக்கு ஏன் சப்போர்ட் பண்றேன்னு கேட்கறாங்க. சுமாரான படம்ன்றது நான் சொல்லல, ஃபேன்ஸ் சொல்றாங்க. நீங்க எப்படியும் கங்குவா படம் பார்த்துருப்பீங்க, அதில் இருக்கிற நாய்ஸ் தான் வந்து பெரிய டிராபேக்காக சொல்றாங்க. உங்களுக்கு கங்குவா படத்தை பத்தி ஒரு கமெண்ட், சூர்யாவோட நடிப்பு, படத்தோட கதை, ஸ்கிரீன் பிளே, அந்த நாய்ஸ் பிரச்சனை எப்படி பார்க்குறீங்கன்றது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.